அன்பு தமிழ் விவசாயிகளுக்கு வணக்கம். இந்த வீடியோ வந்து ஒரு ப்ராடக்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். ப்ராடக்டோட நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஸ்போஃபிக்ஸ். இதில் இருக்கிற கண்டென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ் சொலிபிலைசிங் பாக்டீரியா. இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பாக்டீரியா. இது என்ன பண்ணும்? ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பாஸ்பரஸ் வந்து மண்ணில் எப்படி செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பிளான்ட் இருக்கு. அந்த பிளான்ட்டை வந்து நம்ம வந்து நட்டுறோம் மண்ணில். அப்போ வந்து அந்த வேர் வந்து போகும். அந்த வேர் வந்து பாஸ்பரஸை போய் டச் ஆனால் தான் பாஸ்பரஸ் வந்து பிளான்ட்டுனால எடுத்துக்க முடியும். என்ன ஆகும் அப்படின்னா பாஸ்பரஸ் வந்து மண்ணில் வந்து மூவ் ஆகாது. அதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பாஸ்போஃபிக்ஸை வந்து விடும்போது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாக்டீரியா போய் வந்து மண்ணுக்குள்ள வந்து ஒரு ஆர்கானிக் ஆசிடை ரிலீஸ் பண்ணும். அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்க முடியாத பாஸ்பரஸை வந்து எடுத்துக்க வைக்கிறது தான் வந்து இந்த பாக்டீரியாவோட வேலை. அதனால வந்து நீங்கள் வந்து பிளான்ட் நடுறீங்க, இனிஷியல் ஸ்டேஜில் நடுறீங்க அப்படின்னா நீங்கள் டிஏபி அடி உரமாக போட்டிருப்பீங்க. அந்த பாதி வந்து செடினால எடுத்துக்க முடியாமல் இருக்கும். ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணுறதுக்காக தான் வந்து நம்ம இந்த பாஸ்பரஸ் சொலிபிலைசிங் பாக்டீரியா வந்து விட சொல்கிறோம். எப்போ விடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ செடி வச்சு வேரோட்டத்துக்கு வந்து பாஸ்பரஸ் தேவை. அப்போ வந்து நீங்கள் இந்த பாஸ்பரஸ் சொலிபிலைசிங் பாக்டீரியா விற்கலாம், விடலாம். ப்ளஸ் உங்களுக்கு வந்து செடி வந்து பூ கனி இதில் இருக்கும் போதும் நீங்கள் விடலாம். ஏக்கராவுக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏக்கராவுக்கு வந்து ஒரு லிட்டர் வீதம் விடும் போது தண்ணி அதிகமாக பாய்ச்சதுக்கு அப்புறம் கடைசியாக அதை விடும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ப்ரெட்டிங் வந்து அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு ஈரப்பதம் இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து ஸ்ப்ரெட்டிங் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு உயிர் உயிர் உரம். கீழே போய் ஃபுல்லாக செயல்படுறதுக்கு ஈரப்பதம் வேணும். அதனால வந்து நல்ல ஈரம் பாய்ச்சிட்டு நீங்கள் ஏக்கரா ஒரு ஒரு லிட்டர் வந்து ட்ரிப்லேயே விட்டிங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கம்பெனி நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ipl வரக்கூடிய பாஸ்போஃபிக்ஸ். நன்றி, வணக்கம்.